அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, குருவை நான் எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேங்க. அதை ஒரு மூணு பாயிண்டா சொல்லிடுறேன். இந்த மூணுமே ஞானதேவர் சொன்ன பாயிண்ட்டு. அது நேற்று பாயிண்ட் பார்த்த பாயிண்ட் ஒரு ஒன்று. அது அது வந்து மந்த அதிகாரி எப்படி அவன் முன்னேற வேண்டும் அப்படிங்கிறதுல மொதல் பாயிண்ட்டு தன் புத்தியை சுத்தம் செய்ய வேண்டும். அது எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்றால் விவேகத்தால் புத்தியை சுத்தம் செய்ய வேண்டும். விவேகம் என்றால் என்ன அப்படின்னா, குரு வாக்கியத்தை முழுமையாக கடைப்பிடிப்பதில் விவேகம் இருக்க வேண்டும். அந்த விவேகம் என்று கரை வந்து புத்தியை சுத்தம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னார். இது மொதல் பாயிண்ட். இந்த விவேகத்துக்கும் அறிவாளித்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ குரு வந்து அம்மா நீ இதெல்லாம் பண்ணாத அப்படின்னா கண்டிப்பா நான் பண்ணாமல் இருப்பதற்கு நூறு சதவீதம் முயற்சி செய்கிறேன். பண்ணாமல் இருக்க என்னால் முடியவில்லை, பண்ணாம இருப்பதற்கு ஏதேனும் உபாயம் தருங்கள் அப்படின்னு கேட்டா அது விவேகம். ஆனா இவர் ஏன் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு? பண்ண என்னவா? இவர் புரிஞ்சு சொல்றாரா, புரியாம சொல்றாரா? இது இது இவர் சொல்வதின் உள் நோக்கம் என்ன? அதோட உள் அர்த்தம் என்ன? இவர் ஒழு நம்மை முழுதா புரிஞ்சுதான் சொல்றாரா, இல்ல அவரை மாதிரி நினைச்சிட்டு நம்மளை சொல்றாரா அப்படின்னு சொல்லிட்டு குரு வாக்கியத்தை ஆராய்வது அறிவாளித்தனம், அதுதான் மலம்னா. குரு வாக்கியத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்த முயல்வது விவேகம். இந்த விவேகத்துக்கும் அறிவாளித்தனத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இந்த பொதுவாகவே லௌகீகத்துல விவேகம் இருக்கணும். ஒரு அம்மா வந்து சத்து மாவு பொடியெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, அம்மா சத்து மாவு பொடி எப்படி பண்றது சொன்னா அப்படியே கேட்டுட்டு நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா விவேகி. ஏன்னா அவங்க எக்ஸ்பர்ட் அதுல. ஏன் இதை பண்றீங்க, இதுல எக்ஸ்ட்ரா போட்டா என்ன, இதை ஏன் இப்படி வறுக்கிறீங்க, அதை ஏன் அப்படி பண்ணா என்ன, எனக்கு தெரியாது, அவங்க எக்ஸ்பர்ட்டு. இது அறிவாளித்தனம், இது முட்டாள்தனம். ஸோ அதனால் நீ அறிவாளியா இருக்காத, விவேகியா இரு. அப்போ ஒரு விஷயம் உனக்கு வேணும், அதுல எக்ஸ்பர்ட்டான ஒருவனிடம் சரணடைந்து அவன் சொன்னதை ஃபாலோ பண்ண நீ முன்னேறிடுவ. விவேகி முன்னேறிடுவான். அறிவாளி குற்றம் மட்டும் கண்டு அகங்காரத்தை வளர்த்து கொண்டு கஷ்டப்படுவான். இதுல முக்கியமா குருவினிடத்தில் விவேகியாக விவேகியாக இரு, அறிவாளியா இருக்காதே.
அப்படிங்கிறது மொதல் பாயிண்ட். இது நல்லா புரிஞ்சுக்கணும். விவேகம்னா என்ன, அறிவுனா என்ன. விவேகத்தை வைத்துதான் புத்தியின் மலத்தை கழுவ வேண்டும் அப்படின்னார். புத்தியிலிருந்து அறிவாளியா இருப்பது மலமா. அந்த மலத்தை எப்படி கழுவணும்? விவேகம் என்னும் தீர்த்தத்தால் கழுவ வேண்டும் அப்படின்னு சொன்னார். அப்ப விவேகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரொம்ப எளிமையானது, அருமையானது. உடனே ஒருத்தன் கேட்டான், சார் அவரை புரியாம ஃபாலோ பண்ண சொல்றீங்களா? இல்லடா, விவேகி ஃபாலோ பண்ணி புரிஞ்சுக்கிறான். இந்த அறிவாளி புரிஞ்சுட்டு ஃபாலோ பண்றேன்ட்டு வாழ்க்கை பூரா புரியாமையே கஷ்டப்பட்டு. அப்போ குரு சொல்வது ஃபாலோ பண்ணாதான் புரியும். அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் புரிவது என்பது. நீ இருப்பது விவேகத்தில் இருந்தால் புத்தி நன்றாக இருக்கும், புத்தியில் இருந்தால் நீ மடமையாகி விடுவாய் அப்படின்னு சொல்றாரு. உடனே அடுத்து நீங்க வந்து ஆராய்ச்சி எல்லாம் பண்ணக்கூடாதா நீங்கள் சொல்வதை? அதுதான், நீ ஆராய்ச்சி பண்ணி எதை தெரிந்து கொள்கிறாயோ அதை நடைமுறைப்படுத்தினால் தெரிஞ்சிடும். அம்மா நீ இது பண்ணாத, ஏன் பண்றேன்னு அந்த அம்மாக்கு தெரியல. சரி, பண்ணாம இருக்கிறாங்க. ஒரு நாள் பண்ணல, ரெண்டு நாள் உள்ள கொதிக்குது பண்ணணும் பண்ணணும்ட்டு, ஆனா பண்ணல. மூணாவது நாள் பண்ணல, அஞ்சாவது நாள் பண்ணல, ஆறாவது நாள் உன்னை ஏன் பண்ணக்கூடாது சொன்னாங்க தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு போச்சுன்றாங்க. ஆறாவது நாள் தெரிஞ்சிடும். பண்ணாத இருக்கும்போது ஒரு உன்னதம் இருக்கு, அந்த உன்னதம் அப்பதான் புரியும். அதை பண்ணாமையே நான் புரிஞ்சுட்டு தான் பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியவே முடியாது. அந்த அறிவுல வந்து மலம் கலந்து ஒண்ணு தப்பா புரிஞ்சுட்டு குழப்பிட்டு இருப்போம். ஸோ அதனால் குருவினிடம் விவேகியாக இரு, அறிவாளியாக இருக்காதே. இது முதல் பாயிண்ட். இந்த ரெண்டாவது பாயிண்ட் அவர் தான் சொன்னார். எங்கே குரு பக்தி குறைகிறது என்றால், எங்கே மரியாதை குறைகிறதோ அங்கே குரு பக்தி குறைந்து விடுகிறது. அவர் சொன்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, முதல் முறையாக குருவை பார்க்கின்றான். அப்படியே அவர் சொல்ல சொல்ல பூரிப்பு வருது. அங்கே ஃபர்ஸ்ட் டே அவர் சொன்னது உள்ளே என்ட்ரி ஆன உடனே அவர் மீது இந்த ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் இல்லை அந்த ஃபர்ஸ்ட் வர்றானுங்கள பசங்க ஃபுல் சரண்டர்ல வந்துருவான். அப்போது ஒரு மரியாதை இருக்கும், அது வேற லெவல் மரியாதை. ஆனா அதுவே க்ளோஸ் ஆகுறான், ஃப்ரெண்ட் ஆகுறான், ஜாலியா இருக்கிறான், அப்படியே போறான். ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் சும்மா லூசு லூஸா பேசிக்கிட்டு உங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஆனா இந்த வார்த்தை ஃபர்ஸ்ட் டே சொல்லுவானா, இந்த வார்த்தை அடுத்தவன் சொன்ன ஒருத்தன் கொதிக்குதுங்கிறான். அவர் ஒன்னப்ப என்ன அவ பார்த்து என்ன லூஸ் மாதிரி பேசுறாங்கன்னு நான் சொல்றாங்க, என்னால முடியல, கிளாஸ்ல உட்கார முடியல, உங்களை பார்த்து அப்படி பேசுனதுன்னு அப்படியே வெகுண்டு எழுகுறான். சர்ரா சர்ரா ரிலாக்ஸ்டா ரிலாக்ஸ்டா. ஒரு ஆறு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு பார்த்தா அந்த டைலாக் அவன் தான் அடிச்சிட்டு இருக்கான். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த குரு பக்தியில் இருப்பவன் மரியாதை கூடிக்கிட்டே போகுமா, எவ்வளவு க்ளோஸ் ஆக ஆக உரிமை ஏற ஏற மரியாதை கூடிக்கொண்டே போகும். அதை மட்டும் நீ கவனி, நீ வந்து எந்த அளவுக்கு இருக்கேன்னு தெரிஞ்சு போயிடும். படக்குன்னு மூஞ்சி கூட சுழிச்சிருவாங்க, அம்மா இது பண்ணதேன் அப்படின்னு வந்துடும். முதல் நாள் ஆஹ் அப்படியா அப்படியே உள் வாங்குறது. அப்ப என்னாச்சு, மரியாதை கம்மியாயிரும். அந்த ஒரு வேர்டு சூப்பரா போட்டாரு. ஸோ எந்த அளவுக்கு மரியாதை கூடிக்கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு நீ ஃப்ரெண்டா இருக்கலாம், க்ளோஸா இருக்கலாம், உரிமையா இருக்கலாம், ஒன்னண்டு ஒன்னா இருக்கலாம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு இணைஞ்சிடலாம். ஆனா மரியாதை மட்டும் என்ன ஆயிட்டு இருக்கணும், கூடிட்டே இருக்கும். அப்ப தப்பிச்சிடலாம். இல்லைன்னா ஆஹ் சரி நான் அந்த அவன் சொன்ன மாதிரி நண்பன் நல்லா கூட இருந்துக்கோ, ஆனா மரியாதை கூடிட்டு இருக்கணும். எங்கே மரியாதை குறைகிறதோ அங்கே காலி அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். இதுக்குதான் பதினஞ்சாவது அத்தியாயத்துல முதல் ஏழு ஏழு ஓவியம் டெய்லி படிச்சா புரியும். ஸோ அவன் என்ன சொன்ன, இருதயத்தில் பாத கமலத்தை வைக்கிறேன் அங்கிறான். இருதயத்தில் அவன் உருவத்தை வைக்கிறேன்னு சொல்லலை, பாதத்தை, அதான் மரியாதை. அவனுக்கு வந்து பூவை காலில் போடுகிறேன்னு, தலையில போடலாம்ல, மாலையா போடலாம்ல, மாலையா போட மாட்டாங்க, காலில் தான் பூ போடுவான். சந்தனத்தை நெத்தியில் வைக்கிறேன், இல்ல இல்ல சந்தனத்தை காலில் வைக்கிறேன். அப்புறம் அவனுக்கு வந்து நெக்லஸை மைனர் செயினை அப்படியே போடுறேன் அப்படின்னு அவர் சொல்லலை, காலுக்கு கால் கொலுசாக போடுகிறேன். அப்புறம் வந்து தாமரை இதழ் அதை வந்து தலையில போடல, காலில் போடுறேன். இங்க எடுக்க மாட்டானா தூபம் சாம்பிராணி, மூஞ்சி காட்ட மாட்டானா, பாதத்துக்கு காட்டுவேன். கடைசியில என் பிராணனை அவன் பாதத்தில் போட்டுருவேன். இதெல்லாம் சொல்லிட்டு இவ்வளவு நேரம் நான் இந்த ஆறு இது சொன்னது வந்து மரியாதைக்கு. இந்த கடைசியில ஒண்ணு ஒண்ணு சொன்னது வந்து மோக மோட்ச நிம்பலோ பாயா கரு மோக மோட்ச நிம்பலோ பாயா தயா. நான் குருவுக்காக மோகத்தையும் மோட்சத்தையும் துறக்க தயாருங்க. அது புரியுது, மோகத்தை துறக்க தயாருன்னு. மோட்சத்தை துறக்க தயாருன்னா அது மிகப்பெரிய வந்து அந்த பக்தியின் உச்சத்துல வருவது. அவன் என்ன சொல்றான், மோட்சத்தை துறக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நான் ஆனந்தத்தை துறக்கிறேன்னு அர்த்தம். அப்ப ஆனந்தத்தை துறக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நான் கஷ்டப்பட தயாருங்க. நான் ஆனந்தமாலாம் இருக்கல, கஷ்டப்படுறேன், ரெடி. குருவுக்காக நான் கஷ்டப்படுறேன். நான் குருவை நினைத்து ஆனந்தப்படுவதை விட குருவுக்காக கஷ்டப்படுறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மோகத்தை தொ அதாவது மோட்சத்தை தொடர் துறப்பதுன்னு. கஷ்டம் எல்லாவனும் படுவான். காதலின் மீது மோகம் இருந்தா அவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான். குழந்தை மீது மோகம் இருந்தா அந்த அம்மா கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கும். பணத்தின் மீது மோகம் இருந்தா இருபத்தி நாலு மணி நேரம் கஷ்டப்படுவான். கஷ்டப்பட தயாருங்கிறது எல்லாவனுக்கும் தெரியும். ஆனா எதனால் அவன் கஷ்டப்படுகிறான் என்றால் மோகத்தினால் கஷ்டப்பட தயார். ஏன்னா அவளை பிடிச்சிருக்கு, அவளுக்காக நான் கஷ்டப்பட மாட்டேன்னா, ஏன்னா மோகம். ஆனா அதுதான் அவர் போட்டார் ஞானதேவர், மோகத்தை துறந்து கஷ்டப்பட தயார்.
அது புரியவே புரியாது, அதை அனுபவிச்சா மட்டும்தான் புரியும். மோகத்தை வைத்துக்கொண்டு கஷ்டப்படுவதுன்னு புரியுது. சில பேர் மோகத்தை வைத்துக்கொண்டு கூட கஷ்டப்பட மாட்டான், அந்த அம்மா தான் வரணும், எல்லாம் காலமி கூடணும். ஆனால் அடுத்த ஸ்டெப்பு, மோகத்துக்காக நான் என் உயிரை கொடுக்க தயார், மோகத்துக்காக. அவர் அதை சொல்லல, மோகம் இல்லாமல் நான் கஷ்டப்பட தயார். அவள் மீது ஆசை இல்லை, பற்று இல்லை, மோகம் இல்லை, ஆனால் கஷ்டப்பட தயார் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அந்த ஃபீலை நான் குருவுக்கு காலில் போடுறேன் அப்படிங்கிறான். இது எங்க புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, அவன் மாபலி வந்து வந்துருவான். மாபலிக்கு வந்து யாகத்துக்கு பிச்சை கேட்க பெருமாள் வந்துருவான். அப்போ அவனுடைய குரு சொல்றாரு, நீ அவனுக்கு பிச்சை கொடுத்துறாத, அவன் வேற பிளான்ல வந்திருக்கான், கண்டிப்பா உன்னை காலி பண்ணிடுவான், அவன் பயங்கர சூத்திரசாதி. இவன் சூப்பரா சொல்லுவான், இறைவனே வந்துட்டான் பிச்சை எடுக்க, அப்பயே நான் ஜெயிச்சிட்டேன். அவன் பிச்சை எடுக்க என்னைக்கு கியூல நின்னானோ அன்னைக்கே நான் இறைவனை யாசகம் தேடி என்னிடம் வந்து விட்டான். அவன் அந்த ஒரு ஃபீல்ல இருக்கிறான். சரி வந்துட்டான், சரி என்னதான் கேட்பான், மூணு அடி கேட்டுவான். மூணு அடி தானே, மூ உலகம் என்கிட்ட இருக்கு, மூணு அடி அடிச்சுக்கோம்மா. ஒரு அடியில மொத்தம் கீழே உள்ள காலி, ஒரு அடியில மேல ஃபுல்லா காலி. சூப்பரா வந்து அவனை, நீ யாகம் எனக்கு கொடுக்க முடியாது, யாகத்தை நான் கொடுத்து விட்டால் அவன் இறைவனோட மேல போயிடான், இறைவனுக்கு பிச்சை போட்டுறானா, பிச்சை கேட்க வந்ததே நான் ஜெயிச்சிட்டேன், அப்ப அவன் கேட்ட பிச்சையும் போட்டா நான் மேலுதானே, அப்ப நான் மூளையும் வென்றவனாகி விடுவேன்ல. அந்த ஃபீல்ல தான் மாபலி இருக்கிறான். அதை தடுக்கணும் இவன் பெருமாள், நீ உன்னால பிச்சை போட முடியாதுடா எனக்கெல்லாம், நீ தோத்துட்டடா, நீ எனக்கு நிகர் இல்லடா அப்படின்ட்டு சொல்லணுமா. அதனால எல்லாத்தையும் அளந்துருவான். அவன் சிரிச்சுட்டே கேட்பாரு பெருமாள் ராசா, மூணாவது அடி எங்க வைக்கன்னு. அப்ப மாபலி சிரிப்பான், மூணாவது அடி ஒரு இடம் இருக்குன்னா என் தலையில வை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மோகம் இல்லை, அப்ப எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லை, ஆனா தலையில வைக்கிறது கஷ்டம். அவன் தன்னை இழக்கிறான், தன்னை அழிக்கிறான், வேதனைப்பட தயார், எந்த விதமான எதிர்பார்ப்பும் மோகமும் இல்லாமல். அதுதான் மூணாவது அடி அவன் சொல்றது. சோ தன்னை இழக்கிறான்ல, அவன் தோக்குறானா ஜெயிக்கிறான், அவன் செத்து போறான் ஆனா ஜெயிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி மூணாவது அடி என் தலையில வை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் என் உடைமைகளை உன்னை கொடுத்து விட்டேன். அவன் கேட்கிறான் பெருமாள், என் உன்கிட்ட எல்லா சொத்தையும் எடுத்துட்டேன்டா, இனிமே உன்கிட்ட என்னடா இருக்குன்னா, நான் இருக்கேன்ல உனக்கு, என்னை எடுத்துக்கொள், என் உடைமை.
மோக மோட்ச நிம்போலோ. அப்ப அவன் கஷ்டம் வேதனை தன்னை இழக்கிறான், கஷ்டப்பட தயார் அவருக்காக. ஆனா அதுல ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா? அதுல ஏதாவது ஆசை இருக்கா? அதுல ஏதாவது மோகம் இருக்கா? இல்லை. அந்த மாதிரி அந்த கடைசி வரிக்கு ட்ரை பண்ணா குரு பக்தி வந்துடும். அட்லீஸ்ட் குருவுக்காக கஷ்டப்படுறேன், ஆனா ஆசையினால் அல்ல, அகங்காரத்தினால் அல்ல, எதுவுமே இல்லாம கஷ்டப்படுறேன். அது ரொம்ப கஷ்டம் புரியுறது. ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மூணு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ முதல்ல வந்து விவேகம், இரண்டாவது மரியாதை, மூணாவது வந்து மோகத்தையும் மோட்சத்தையும் அவருக்காக துறக்க தயார் அப்படிங்கிற அந்த ஃபீலை கொண்டு வந்துட்டீங்கன்னா இதுதான் நீங்க குருவுக்கு தருவதாக ஞானதேவரும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்மளும் அதான் தரணும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.